கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நாள் டிவைன் வேர்டு ஊடாய் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. யாரோ ஒருத்தரை பிரியப்படுத்துறதுக்காண்டி, அதாவது ஒரு மனுஷரை பிரியப்படுத்துறதுக்காண்டி உங்க மேல குற்றம் சாட்டுறாங்களா? அப்படிப்பட்ட உங்களுக்கு ஆண்டவருடைய வார்த்தை இந்த நாளில் இருக்கிறது. ஏசாயா ஐம்பத்தி நான்கு பதினேழுல வசனம் சொல்லுகிறது, உங்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போம் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கிறது. ஆமென். ஆஹ் இதுல புதிய ஏற்பாடு சம்பவத்தோட நான் ஒப்பிட்டு உங்க மத்தியில பேச விரும்புகிறேன். ஏரோது அப்படின்ற ஒரு ராஜா வந்து மனுஷரை, அதாவது யூதர்களை பிரியப்படுத்துறதுக்காண்டி பேதுருவை கட்டி சிறைச்சாலையில விடுறாரு. பஸ்கா பண்டிகை முடிஞ்சதுக்கு அப்புறம் அவரை ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிறைச்சாலையில சேவர்கள்லாம் அத்தனை பேரை வச்சு காவல் வச்சு எல்லாம் வைக்கிறாரு. ரெண்டு சேவர்கள் நடுவுல ஆஹ் பேதுரு வந்து நித்திரை பண்ணி கொண்டிருந்தாராம். அப்போ வந்து கத்து ஒரு பெரிய வெளிச்சம் அந்த அறையில பிரகாசித்ததான். தூதன் வந்து தட்டி எழுப்புனானா, விழாவில தட்டி பேதுருவை எழுப்பி எழுந்துரு அப்படின்னு சொன்னோம்னா அவனுடைய கைகள்ல கால்ல கட்டப்பட்டிருந்த சங்கிலிகள் அறுந்து விழுந்ததாம். அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அவர் சொல்றாரு, உங்க அறையை கட்டிக்கோ, உன்னுடைய பாதரட்சியை தொடுத்துக்கொள், அது போக உன்னுடைய வஸ்திரத்தை போர்த்திக்கொள், இது மூணையும் செஞ்சு எந்திரிச்சு நீ வான்னு சொல்லிட்டு கூட்டு போறாங்க. கூட்டிட்டு போனா இரும்பு கதவெல்லாம் தானா அவர்களுக்கு திற உண்டதாங்க. அது வந்து பஸ்கா பண்டிகை அவன் ரிலீஸ் பண்ணணும், ஏரோது வந்து பேதுருவை ரிலீஸ் பண்ணணும்னு நினைச்ச முந்தின நாள் ராத்திரியில இதெல்லாம் நடக்குதுங்க. நம்மளுடைய வாழ்க்கையிலும் ஒரு சிலரை பிரியப்படுத்துறதுக்காண்டி உங்க மேல் தேவையில்லாத குற்றச்சாட்டை வைக்கிறாங்களா, இல்ல உங்களை வருத்தப்படுத்துறாங்களா, காயப்படுத்துறாங்களா, கவலைப்படாதீங்க. நீங்களும் சத்தியம் என்னும் கச்சையை உங்க அறையில கட்டினவர்களாய், அப்புறம் சுவிசேஷம் சமாதானத்தின் சுவிசேஷத்திற்குரிய ஆயத்தம் என்னும் பாதரட்சியை காலில் தொடுத்து கொண்டவர்களாய், ரட்சிப்பு என்னும் வஸ்திரத்தை உடுத்தி கொண்டவர்களாய் எழுந்திருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய சங்கிலிகள் அறுந்து போகும், இரும்பு கதவுகள் உங்களுக்கு தானாய் திறவிடும். அவங்க வந்து அஹ் பார்த்த அதுக்கப்புறம் போய் தேடுறாங்க, வைக்கிறாங்க, யாரையுமே காணா. ஆனா பூட்டி இருக்கு, அந்த சிறைச்சாலை தான் பத்திரமா காக்கப்பட்டிருக்கு, ஆனா உள்ள ஆளை காணா. இவங்களை குறித்து ஒரு பயம் கலக்கம் அவங்களுக்கு வந்ததாங்க. அது போலதான் ஆண்டவர் இந்த நாள்ல உங்களை நடத்துறாரு. நீங்க தைரியமா எழுந்திருங்கள், உங்களுக்கான வாசல்கள் தேவன் ஆல்ரெடி திறந்திருக்கிறாரு. அது அடைப்பட்டிருந்தாலும் நீங்கள் நடந்து போனீங்க அப்படின்னு அது தானாய் திறக்கும். உங்களுக்கு கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். God bless you.